இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப ட்ரெண்டிங்கான வெண்டைக்காய் துவையல் பார்க்க போகிறோம். வெண்டைக்காயோட துவையல் பண்ணிட்டு எல்லாரும் சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. இது உண்மைதானா இல்லையான்னு இன்றைக்கி நான் செஞ்சே பார்க்க போகிறேன். நான் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெண்டைக்காய் துவையல் பண்ணுறதுக்கு ஒரு பத்து வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் போட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காவை போட்டு வதக்கிக்கணும். இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கணும். வெண்டைக்காவில் ஒரு பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். இதை மாதிரி வதக்கிக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு அது போயிடும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கினதும் ஒரு தட்டில் எடுத்து வச்சுருங்க. இப்போ இதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இதை லைட்டாக வறுத்துக்குங்க. இது லைட்டாக செவந்து வந்ததும் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கூடவே அஞ்சாறு பல்லு பூண்டு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதும் நாலு காஞ்ச மிளகாய் போட்டுக்கணும். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், கூடவே அரை ஸ்பூன் கல் உப்பு, கடைசியாக ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி போட்டுக்கலாம். இதை லைட்டாக வதக்கி விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயமும் ஆறிடுச்சு, வெண்டைக்காவும் ஆறிடுச்சு. இது ரெண்டுத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். துவையலுங்கிறதுனால ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். அரைப்படுறதுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இதை மூடி போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சமாக கடுகு, கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ இதை எடுத்து துவையலோட கொட்டிடுங்க. அவ்வளோதான், வெண்டைக்காய் துவையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் இட்லி தோசைக்கெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெண்டைக்காய் துவையலை தோசைக்கு தான் நாங்கள் ட்ரை பண்ணலான்னு இருக்கோம். பார்க்கறதுக்கு சூப்பராக தான் இருக்குது. இருந்தாலும் நான் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். புதினா சட்னியை விட ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் கூட நல்லா இருக்காதுன்னு நினச்சேன். இதை வெண்டைக்காய் துவையல்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு குழகுழப்பும் இல்லை, பச்சை வாசனையும் இல்லை. எங்கள் வீட்டில் யாருக்கும் வெண்டைக்காய்னா பிடிக்காது. இனிமேல் இந்த மாதிரி துவையெல்லாம் செஞ்சு வச்சிடலான்னு இருக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். நன்றி, வணக்கம்.